அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையாவது மக்களுக்கு கூறுவதாக இருந்தால் அது மற்றவர்களுக்கு நன்கு புரிய வேண்டும் என்பதற்காக திரும்ப திரும்ப மூன்று முறை கூறக்கூடிய வழக்கமுள்ளவர்களாக இருந்தார்கள் என அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் தொன்னூற்று ஐந்து. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நபி வழியை பின்பற்றி நாம் யாருக்காவது எதையாவது சொல்லுவதாக இருந்தால் நாம் யாரிடம் அதை சொல்லுகிறோமோ அவர்களுக்கு அது புரிந்ததா என்பதை கவனித்து, புரியவில்லை என்றால் கோபப்படாமல் மீண்டும் ஒன்றுக்கு இரண்டு அல்லது மூன்று முறை கூற வேண்டும். நாம் எதை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறோமோ அது யாருக்கு சொல்லப்படுகிறதோ அவர்களுக்கு அந்த செய்தி புரியவில்லை என்று சொன்னால் நாம் சொன்னதில் எந்த பயனும் இல்லை. எனவே சொல்லுவதை தெளிவாக சொல்ல வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். அன்றாட வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டிய பல நபி வழிகளுள் இதுவும் ஒன்று என்பதை நாம் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும்.